ஏய், உன்னை இங்க வாடா, கீழே வாடா.
நான் வரமாட்டேன், கீழே வரமாட்டேன்.
வாடாங்கிறேன்ல.
நான் வரமாட்டேன், அடியில கீழே வரேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
வாடா, இங்க வாடா. வர்ற அடிச்சு கொல்ல போறேன், வாடா.
இல்ல, வ- வரமாட்டேன், கீழே வரமாட்டேன், அடியில கீழே.
நீ வரியா நான் மேல வரேன் நானு.
இல்ல இல்ல, நான் வரேன். இல்ல, கீழே நின் மேல வாங்க. நான் வரேன். இல்ல இல்ல, வரேன்.
வா வா வா, இங்கே வா நீ. நான் மேலே வந்தா எனக்கு இது வா.
இல்ல, வ- நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
உடனே வாடாங்கிற.
இல்ல, வரமாட்டேன் ஜி, நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
வாடா இங்க. நீ வாங்குற, வாடா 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 வாடா, இங்க வாடா, இங்க வாடா, கீழே வாடா.
கீழே கீழே வரமாட்டேன், வரமாட்டேன்.
உன்னை எத்தனை நேரம் கூப்பிடுறது? என்னடா கையில் என்னடா?
இது தொண்ணூறு ரூபா ஷர்ட் இருக்கு.
தொண்ணூறுரூவா சட்டையா?
தொண்ணூறு ரூபா.
ஏய், நைன்டி ருபீஸா?
நைன்டி ருபீஸ்.
ஒரு சட்டை தொண்ணூறுவாயா?
ஒரு ஷர்ட் தொண்ணூறு ரூபா.
என்னடா சொல்ற?
சீரியஸ் சொல்றேன்.
உண்மைதான் சொல்றியா?
ஒன்று Offer Deepavali offer.
எதுக்கு இந்த offer? Deepavali ஆஃபரா?
Deepavali season வரும் ஆஃபர்.
நைன்டி ருபீஸ்க்கு சட்டை.
நைன்டி ருபீஸ்க்கு ஷர்ட் தொண்ணூறு ரூபா.
அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ரேட்டு தொண்ணூறுவாலேருந்து முந்நூறுவா வரைக்கும் இருக்கு.
தொண்ணூறு ரூபாய்னா முந்நூறு வரைக்கும் இருக்கு. முந்நூறு வரைக்கும் இருக்கு. ஒன்லி ஃபார் ஹோல்சேல் இருக்கு.
வேற எதுவும் ஆஃபர் இருக்கா தீபாவளிக்கு?
தீபாவளிக்கு ஆஃபர் இருக்கு, லக்கி ட்ரா இருக்கு.
லக்கி ட்ரா இருக்கு. அது எப்படி?
ஃபர்ஸ்ட் வின்னருக்கு ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட், ஐம்பத்தி ஒன்.
ஐம்பத்தி ஒன்றாயிரமா?
செகண்ட் வின்னருக்கு இருபத்தி ஒன்னாயிரம், பத்தாயிரம், பத்தாயிரம்.
சரி, ஓகே. மூணாவது பத்தாயிரம். அதுக்கு அவங்க என்ன செய்யணும்?
இதுக்கு லக்கி ட்ரா கூப்பன் போடுறேன்.
ஆ, எப்போ எவ்வளோ? ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி போட்டு போடலாமா?
இல்லை, ஐம்பத்தி ஒன்னாயிரம், ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்க்கு கூப்பன் லக்கி ட்ரா உள்ளே போடுறேன்.
ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூப்பன் போட்டு போயிடலாம். ஓகே, போட்டு போனால் குழுக்கள் எப்போ?
அப்புறம் மூணு கூப்பன் ஒன் ஒன் இருக்கிற உள்ளே வந்தா.
குழுக்கள் எப்போ?
இப்போ தீபாவளிக்கு தீபாவளி தீபாவளி லைவ் இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணுவோம் பக்கா.
தீபாவளி நீங்கள் லைவாக போடுவியா? சொன்ன மாதிரி கொடுப்பியா? முதல் முதல் ப்ரைஸ் வந்து ஐம்பத்தோராயிரமா, ரெண்டாவது ப்ரைஸ் இருபத்தொன்னாயிரம், மூணாவது ப்ரைஸ் பதினோராயிரம் ரூபா. அப்படிதானே?
ஆ
வேணுன்றவங்க இந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி. கடையோட பேர் வந்து நிப்ரா கார்மெண்ட்ஸுங்க. நைன்ட்டி ருபீஸ் வந்து சட்டை தொடங்க. ஃபுல்லாமே வந்து சட்டை தான். ஃபுல்லாக சட்டை கடல். தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, எண்பது, இரநூறு, முந்நூறு, இந்த மாதிரி முந்நூறு வரைக்கும் இருக்குது.
ஆ ஒன்லி ஒன்லி ஃபார் ஹோல்சேல் இருக்கு.
ஓகேவா? ஸோ மறந்தாமல் கடைக்காரங்க வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்கள் பேர் எழுதி இந்த டப்பாவில் போட்டு போயிட்டீங்கன்னா லக்கி ட்ரா வந்து தீபாவளி அன்னைக்கு லக்கி ட்ரா லைவ் போடுவாங்க.
இந்த மாதிரி லக்கி ட்ரோ.
ஸோ அதில் வின்னருக்கு முதல் பரிசு ஐம்பத்தோராயிரம். அதனால் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்கள் பேரை எழுதி எழுதி போட்டுருங்க. கடையோட பேர் வந்து நிப்ரா கார்மெண்ட்ஸ், சுல்தான்பேட்டை, பெங்களூர் சுல்தான்பேட்டையில் கடை இருக்குது.
ஆ.
கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே டிஸ்பிளேல இருக்குது. கால் கால் பண்ணி வாங்க.